ஹதீஸ் இருநூற்றி ஐந்து. அப்துல்லாஹிபின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இறுதி ஹஜ்ஜின் போது நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம். அங்கு எங்களிடையே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இருந்தார்கள். அது இறுதி ஹஜ் என்று நாங்கள் அறியவில்லை. அது சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவை புகழ்ந்தார்கள். பின்பு தஜ்ஜால் பற்றி கூறினார்கள். அவனை பற்றி கூறும்போது நீண்ட நேரம் எடுத்துக்கொண்டார்கள். அல்லாஹ் அனுப்பிய எந்த நபியும் தன் சமுதாயத்திடம் தஜ்ஜாலை பற்றி எச்சரிக்காமல் இருந்ததில்லை. நூஹ் நபியும் அவருக்கு பின் வந்த நபிமார்களும் அவனை பற்றி எச்சரித்தார்கள். உங்களிடையே அவன் வெளியேறினால் உங்களிடம் அவன் தன்னிடம் இருந்து எதை மறைத்தாலும் உங்களிடம் அது மறைந்து விடாது. நிச்சயமாக உங்களின் இறைவன் குருடன் அல்லன். ஆனால் தஜ்ஜாலின் வலது கண் குருடாகும். அவனது கண் பெரிய திராட்சையைப் போல் இருக்கும். அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் மீது உங்களின் இரத்தத்தையும் உங்களின் சொத்துக்களையும் உங்களில் சிலர் சிலரிடம் அவைகளை பறித்துக் கொள்வதை இந்த நாளிலும் இந்த ஊரிலும் உங்களின் இந்த மாதத்திலும் தடை செய்தது போல் தடை செய்து விட்டான். அறிந்து கொள்ளுங்கள், நான் எடுத்து கூறிவிட்டேனா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆம் என்று நபி தோழர்கள் கூறினர். இறைவா, நீ சாட்சியாக இரு என்று மூன்று முறை கூறிவிட்டு, உங்களுக்கு கேடு உண்டாகட்டும், நீங்கள் எதிர்பார்த்திருங்கள், எனக்கு பின் உங்களில் சிலர் சிலரின் பிடரிகளில் அடித்தவர்களாக இறை மறுப்பாளர்களாக திரும்பி விடாதீர்கள் என்றும் கூறினார்கள். புகாரி நான்கு நான்கு பூஜ்ஜியம் இரண்டு, முஸ்லிம் ஒன்று ஆறு ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.